நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னா மத்தி மீன் குழம்பு சமைக்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அப்புறம் மத்தி மீன் ஒரு ஒரு கிலோ எடுத்திருக்கேன், அப்புறம் புளி புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு வெங்காயத்தை மட்டும் பொடி பொடியாக அரைஞ்சிக்க போகிறேன், ஒரு ஆஃப் தக்காளியை மட்டும் பொடி பொடியாக அரைஞ்சிக்க போகிறேன். பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்க போகிறேன். மிச்சம் ரெண்டு வெங்காயம் ஒரு ஒன்றரை தக்காளியை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அரை தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், மிளகாவை வந்து நீட் வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். ஒன்றரை தக்காளி ரெண்டு வெங்காயத்தை நான் நல்லா மழுமழுன்னு அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் மீன் ரெடியாக இருக்குது, புளி தண்ணியும் ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நான் வடகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கின உடனே கடுகு, உடச்ச உளுந்து, வெந்தயம் இதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கடுகு வெந்தயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கிடுச்சு, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கிடுச்சு, பச்சை மிளகாய் வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தூள்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் நேரம் பொறுத்து நம்ம புளி தண்ணியை கரைச்சி வச்சதை ஊற்றுவோம். தக்காளி மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் புளி தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஃபுல்லாக ஊற்றி கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டாச்சு. இப்போ கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். மீன் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ மீன் அது குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நான் மீனை ஆட் பண்ணிக்கிறேன். மீன் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மீனை போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெந்த அப்புறம் மீன் வெந்த அப்புறம் ஆஃப் பண்ணிவிடுவோம். இதேமாரி நீங்களும் மத்தி மீன் குழம்பு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.